சற்று முன் மணிப்பூர் முதல்வர் ராஜினாமா, கவிழ்கிறது பாஜக ஆட்சி, கடும் அதிர்ச்சியில் modi. அதாவது மணிப்பூரில் ஆளும் பாஜகவுக்கு கொடுத்து வந்த ஆதரவை தேசிய மக்கள் கட்சி வாபஸ் பெற்றுள்ளது. 1.5 ஆண்டுகளாக நீடிக்கும் இனக்கலவரத்தை கட்டுப்படுத்த ஆளும் பாஜக அரசு நடவடிக்கை என்று தேசிய மக்கள் கட்சி குற்றம் சாட்டி கூட்டணியில் இருந்து அதிரடியாக விலகியுள்ளது. மேலும் அம்மாநில அரசியலில் பெரும் பரபரப்பை கிளப்பியுள்ளது. இந்தியாவின் வடகிழக்கு மாநிலமான மணிப்பூரில் பாஜக கூட்டணி ஆட்சி நடந்து வருகிறது. முதல்வராக பைரவன் சிங் உள்ளார். 60 இடங்களை கொண்ட மணிப்பூர் சட்டமன்ற தேர்தலில் தேசிய மக்கள் கட்சி 7 எம்எல்ஏக்கள் உள்ளன. ஆளும் பாஜகவுக்கு 32 எம்எல்ஏக்கள் உள்ளனர். ஆளும் பாஜக 32 எம்எல்ஏக்களுடன் தனிப்பெரும்பான்மை பலத்துடன் உள்ளது. மேலும் இந்த நிலையில் மேகாலய முதல்வர் தலைமையிலான தேசிய மக்கள் கட்சி மணிப்பூர் அரசுக்கு அளித்து வந்த ஆதரவை திரும்ப பெற்றுள்ளது. இருப்பினும் ஆளும் பாஜக 32 எம்எல்ஏக்களுடன் தனிப்பெரும்பான்மையுடன் பலத்துடன் இருப்பதால் இந்த பாதிப்பு ஏற்படாது என்று கூறப்படுகிறது. அதே நேரத்தில் மகா மக்கள் முன்னணி கட்சியின் 5 எம்எல்ஏக்களும் ஐக்கிய ஜனதா தளம் 6 எம்எல்ஏக்களின் ஆதரவும் பாஜகவுக்கு இருப்பதால் ஆட்சிக்கு எந்தவித பாதிப்பும் இருக்காது. மேலும் எதிர்க்கட்சியான காங்கிரஸ் கட்சிக்கு 5 எம்எல்ஏக்களும் சுயேட்சை 3 எம்எல்ஏக்களும் உள்ளனர். இந்த சூழ்நிலையில்தான் மணிப்பூர் பாஜக அரசுக்கான ஆதரவை தேசிய மக்கள் கட்சி திரும்ப பெற்றுள்ளது. இது குறித்து பாஜக தேசிய தலைவர் JP நட்டாவுக்கும் தேசிய மக்கள் கட்சி கடிதம் அனுப்பியுள்ளது. அதில் மணிப்பூரில் கடந்த சில நாட்களாகவே நிலைமை மோசமாக இருக்கிறது. மேலும் அப்பாவி பொதுமக்கள் உயிரிழப்பது தொடர் கதையாகி வருகிறது. இதனால் மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். முதல்வராக பிரவீன் சிங் தலைமையிலான மாநில அரசு இப்பிரச்சனைக்கு தீர்வு கண்டு மாநிலத்தை அமைதி நிலைநாட்ட முற்றிலும் தவறிவிட்டது. தற்போதைய சூழலை கருத்தில் கொண்டு மணிப்பூர் அரசுக்கு அளித்து வந்த ஆதரவை உடனடியாக திரும்ப பெற முடிவு எடுக்கப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில்தான் தொடர்ந்து மணிப்பூர் போர் வன்முறைக்கு முற்றுப்புள்ளி வைக்க முடியாமல் பாஜக முதல்வர் பைனான் சிங் வருத்தத்தில் இருந்துள்ளார். பாஜக சொல்பேச்சை கேட்டு மக்கள் மத்தியில் தனக்கு ஏற்பட்ட அவமானத்தை கருத்தில் கொண்டு தாமாகவே முன்வந்து மணிப்பூர் முதல்வர் ராஜினாமா செய்ய முடிவெடுத்துள்ளதாக ஒரு தகவல் சொல்லப்பட்டு வருகிறது. இதனால் பாஜக ஆட்சி கவிழ்க்கும் முன்பாகவே ராஜினாமா செய்தால் நல்லது என்று கருதி அவர் இந்த முடிவை எடுத்துள்ளதாக சொல்லப்பட்டு வருகிறது. இந்த தகவல் பிரதமர் modi யை கடும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது என அரசியல் வட்டாரங்கள் கூறி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.